எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு பிரம்மபுரம். திருப்பல்பெயர்ப்பத்து. திருச்சிற்றம்பலம். முலையாழ் கெழும மொந்தை கொட்ட முன் கடை மாட்டையலே நிலையாய் பலிதேர்ந்து ஐயம்பொவ்வாய் நீ நலம்பொவுதியே. தலையாய் கிடந்து இவ்வையமெல்லாம் தனது ஓர் ஆணை நடாய் சிலையால் மலிந்த சீர்ச்சிலம்பன் சிரபுரம் மேயவனே.
வில் வீரனான சிலம்பன் என்ற இராகு தேவர்களுடன் கலந்து வஞ்சனையாக திருப்பாற்கடலிலிருந்து வந்த அமுதத்தை உண்டான். அதனால் திருமாலால் வெட்டப்பட்டு தலை மாத்திரமாய் நின்றான். இந்த ராகு வையகம் முழுவதையும் தனது ஆணை வழி நடத்தி ஆட்சி புரிந்த நகரம் சிரபுரம் என்ற தலம். இந்த சிரபுரம் என்ற தலத்தில் எழுந்துள்ள இறைவனான சிவபெருமானே, முல்லை யாழ் சுரம் ஒத்து ஒலிக்கவும், மொந்தை என்னும் பறை ஒலிக்கவும் வீடு வீடாக சென்று வீட்டின் முன் நின்று உண்பதற்காக அன்றி பொய்யாக பிச்சை கேட்கிறீர். மகளிர் தரும் உணவை கொள்ளாது நீர் அவர்தம் அழகினை கவர்வது நீதியோ என்பது இப்பாடலின்.
எருதே கொணர்க என்று ஏறி அங்கை இடுதலையே கலனா கருது ஏர் மடவார் ஐயம்பொவ்வாய் கண் துயில் வௌதியே. ஒரு தேர்கடாவியார் அமருள் ஒரு பதுதேர் தொலைய பொருதேர் வலவன் மேவியாண்ட புறவு அமரு புண்ணியனே.
புறவம் என்ற சீகாழியை சிபி சக்கரவர்த்தி அரசாண்டான். அவன் தனது ஒரு தேரை செலுத்தி 10 தேர்கள் அழியுமாறு போர் புரிவதில் வல்லவன். அவன் புறாவிற்கு அடைக்கலம் கொடுத்து தன் தசையையும் தன்னையும் தியாகம் செய்த காரணத்தால் புறவம் என்ற பெயர் கொண்ட சீர்காழிப்பதியில் விளங்கும் இறைவனே, தனது எருது ஊர்தியை கொணர்க என ஆணையிடும் அதன் மீது ஏறி தனது அழகிய கையில் ஏந்திய பிரம்ம கபாலத்தை முன்கலனாக கொண்டு பலியேற்க சென்றாய். வீடுகளில் உள்ள மகளிர் கொடுக்கும் பலியை கொள்ளாது அவர்கள் உறக்கம் கெடுமாறு மிருகதாபத்தை உண்டு பண்ணிய இது உனக்கு நீதியாகுமா என்பது இப்பாடலின் பொருளாகும்.
துவர் சேர் கலிங்க போர்வையாரும் துவர் சேர் கலிங்க போர்வையாரும் தூய்மையில்லா சமனும் துவர் சேர் கலிங்க போர்வையாரும் தூய்மையில்லா சமனும் கவர் செய்துழல கவர் செய்துழல கண்ட வண்ணம் காரிகை வார்குழலார் அவர் பூம்பலியோடு ஐயம் பௌவாய் ஆலலம் பொங்கூதியே தவறு செய் நெடுவேல் சண்டன் நாள சண்பை அமர்ந்தவனே.
உடலைத் துளைக்கின்ற நீண்ட வேலை யமன் ஏந்தி இருக்கின்றான். அவனை அடக்கி ஆண்ட சண்பை என்னும் தலத்தில் எழுந்தருளிய சிவபெருமானே, புத்த சமயத்தினர் கலிங்க நாட்டில் நெய்த காவி நிறத்தை உடைய போர்வையை போர்த்து இருக்கின்றனர். சமணர்கள் தூய்மையில்லாதவர்கள். இந்த இரு சமயத்தினரும் மனம் தெரிந்து உழல்கின்றனர். நீர் நீண்ட கூந்தலை உடைய மகளிர் வாழும் இல்லங்களுக்கு செல்கிறீர். அம்மகளிர் உம்மை கண்ட அளவில் மனம் திரிந்து நிற்கின்றேன். அவர்கள் கொடுக்கும் இனிய உணவாகிய பிச்சையை ஏற்காது அவர்களின் அழகினை கவர்ந்து செல்கின்றீரே, இது நீதியோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.